பெயரிலே அவரின் நினைவாக அவருடைய நினைவை போற்றும் விதமாக அவர் வசித்த சாலைக்கு திரு SV. Venkatraman தெரு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது சார். அந்த பெயர் பலகையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய தந்தையின் பெயரால் எங்கள் தெருவுக்கு பெயர் சூட்டி SV Venkatraman தெரு அப்படின்னு அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு என் சார்பிலும் என் குடும்பத்தார் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்கள் குடும்பத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். அதே சமயம் அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், சென்னையில் நாடகங்களுக்கெல்லாம் திடீரென்று இது என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் 10% போட்டாங்க கார்பரேஷனில். இது எங்களுக்கு கூட்டமே வரல, நாடகங்களும் குறைச்சல் நடக்கிறது, நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் சார். உடனே அங்கேருந்து கமிஷனரை கூப்பிட்டார். இது என்னது ட்ராமாக்கு என்ன டேக்ஸ் போட்டுருக்குங்கிறாங்க, ட்ராமாவே ரொம்ப பெருசாக நடக்கலை. அப்படி இல்லை சார், அது ஆக்சுவலாக ட்ராமாக்குன்னு இல்லை, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, டோட்டலாக அந்த டேக்ஸை ரிமூவ் பண்ணிவிடுங்க. உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். அப்போ தான் சொன்னேன், ட்ராமா மட்டும் இல்லை, ட்ராமா டான்ஸு மியூசிக்னு வச்சுக்கோங்க சார், ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அந்த கலைகள் வளர்வதற்கு. உடனே சரின்னு சொன்னார். இந்த ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு பாதிக்கப்பட்டவர்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் அதை உடனே செய்யக்கூடிய மனோபாவம் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ரொம்ப இருக்கு. நான் எல்லோருக்குமான முதல்வர்னு அவர் சொல்றது ஒவ்வொரு தடவையும் அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு அனைத்து மேடை நாடக கலைஞர்கள் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது உடனேயே எப்போ CM வாயிலேருந்து அது உடனே ஓகேன்னு வந்துடுச்சோ அது உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும். ஸோ யாரும் பயப்பட வேண்டியதில்லை, டேக்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா பாதி டிராமாக்கு மேலே நிறையா வந்து டிக்கெட்டே விற்கிறது இல்லை. சில இடங்கள்ல டிராமாவும் ஃப்ரீ, அங்கே வரவங்களுக்கு பொங்கல், பூரி, சட்னி, காப்பி எல்லாமும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. வீட்டிலேருந்து ஐஸ் வந்து கொண்டு விடலை தவிர பாக்கி அவ்வளோ நலிந்த நிலைமையில் இருக்கிற நாடகத்துக்கு டேக்ஸ் போட்டால் பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க. மீண்டும் மீண்டும் அனைத்து மேடை கலைஞர்கள் சார்பாக நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை, கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.